என்னப்பா இது? என்ன கையெல்லாம் powder? Hello friends, welcome back to our channel. இன்னைக்கு என்ன விளாக் பார்க்க போறோம்னா, ஆதிக்கு வந்து பர்த்டே வருது இல்லையா, அதனால அவங்க பெரியம்மா வந்து தூக்கு வெங்கி, அவங்க பெரியம்மா வந்து ஒரு ட்ரை சைக்கிள் ஆர்டர் பண்ணியிருந்தாங்களா, அந்த ட்ரை சைக்கிள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம்.
ம்.
அன்பாக்சிங் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆரஞ்சு கலரில் இருக்குது. நான் லைட்டாக இந்த சைடு ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நம்ம வெங்கி வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, ஸோ நம்ம பார்ப்போம்.
இது இந்த சைக்கிளோட இந்த லாஸ்ட்டாக இருக்கும்ல handle handle.
Handle, parenting handle back சைடில் உள்ள.
ஆமாம்,
ஆதி இந்தா, இங்கே பாரு, இந்தா இங்கே பாருப்பா, வா உட்காரு, இந்தா.
அது எங்கே பாரு ஆதி, வந்து வாங்கிட்டு போ. இதான் ஆதியோட சைக்கிள். இந்தாப்பா.
தனித்தனி பார்ட்ஸாக கொடுத்துருக்காங்க. இது நம்ம தான் ஃபிட் பண்ணணும் போல இருக்குதுலாம்.
ம். நம்ம ஃபிக்ஸ் பண்ணும்போது வருவாங்களான்னு தெரில.
இதுக்கெல்லாம் வர மாட்டாங்க. டிவி, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் தான் வருவாங்க இன்ஸ்டாலேஷன்.
இன்ஸ்டாலேஷன் வருவாங்களே சைக்கிளுக்கு. இப்போ நல்ல குவாலிட்டியாக இருக்குப்பா,
சூப்பராக இருக்கு.
நல்ல குவாலிட்டி, நல்லா பெருசாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
பெரிய வீல் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் ஃபைனல் அவுட்புட்டு.
ஆமாம், அவங்க பெருமா கிஃப்ட்டு ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குது. ஏன்னா ஆக்சுவலி இந்த வருஷம் நான் வாங்கலாம்னு பார்த்தேன் ஆதிக்காக.
ஆக்சுவலி நாங்கள் வந்து 2 டேஸ்க்கு அப்புறம் போய் வாங்கலான்னு இருந்தோம்.
ஆமாம், அதுக்குள்ளே அவங்க எப்படி ஆர்டர் பண்ணாங்கன்னு தெரியல.
அதுக்குள்ளே இது வந்துருச்சு. அவங்களுக்கே தெரியும்
அன்ஃபார்ச்சுனேட்லி நல்லா இருக்கு அண்ணா அவங்களோட கிஃப்ட்டு.
நம்ம வாங்கிடுவோம் எப்படியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடியே ஆர்டர் பண்ணிட்டாங்க.
எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஸ்டீல்லேருந்து எல்லாமே நல்லா பர்ஃபெக்ஷனாக இருக்குது, ஸ்ட்ராங்காக. ஸோ ஆதிக்கு ரொம்ப சேஃப்டியாக இருக்கும் இது.
இது வந்து இந்த பிராண்டு தான். இது வந்து இந்த பிராண்டு தான், hyper parental push tricycle. Hyper parental push ட்ரைசைக்கிள்னு ஒரு சைக்கிள். இந்த மாதிரி தான் வரும் நம்ம லாஸ்ட்டாக வந்து கொடுத்தோன்னா. பார்ப்போம். 2 வீலு பெருசாக பார்த்தது வந்து ஃப்ரண்ட் வீலுன்னு நினைக்கிறேன்.
இது
ஒரு கூடை இருக்குது, அதுதான் அந்த கூடை.
ஆமாம், இது இன்ஸ்டாலேஷன் எப்படின்னு தெரியல. நீங்கள் தான் ஒரு ஐடியா பண்ணிக்கணும்.
ஸ்க்ரூ டிரைவர் இது வச்சு தான் பண்ணணும் இங்கே நம்ம.
அவங்க இன்ஸ்டாலேஷன் வருவாங்கன்னு பார்த்தீங்களா அந்த இதில்? இல்லை,
இதுக்கெல்லாம் வரமாட்டாங்க. ஏஜ் குரூப் வந்து 18 to 48 month நம்ம வெங்கி வந்து செட் பண்ணிட்டோம். இதில் வந்து என்ன போட்டிருக்குன்னா, ஏஜ் குரூப் 18 to 48 மந்த்துன்னு இருக்குது. அப்புறம் வந்து அப் டு வெயிட் வந்து அப் டு 25 kg வரையும் கெப்பாசிட்டி.
இது நானே ஓட்டலாம் பாரு. நல்லா ஸ்ட்ராங்கு, நல்லா வெயிட்டாகவும் இருக்குது, நல்லா வெயிட்டு.
25 kg தான் தாங்கும், ஒன்னெலாம் தாங்க.
அப்படியா? 25 கேஜினா ஓகே தானே?
கிட்ஸுக்கு ஓகே. 25 kg wait வந்து தாங்கும் போட்டிருக்கு. ஆரஞ்சு கலர் உள்ளே என்ன போட்டிருக்குன்னா, இதோ அவங்களே கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னாக பண்ணணும் எப்படின்ட்டு 1 2 3 போட்டு கொடுத்துருக்காங்க அவங்களே. ஸோ ஃபிட் பண்ணிவிட்டு ஃபைனலாக பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ ஒன்று வந்து நான் என்ன தெரியுமா வெங்கி என்ன போட்டிருக்கு தெரியுமா, இது இந்த ஹேண்டில் எடுக்கணும், பெரிய ஹேண்டில்.
அது அதான்
ஸோ இதுதான் 1. நம்ம இங்கே ஒரு வேலை பார்த்துருந்தா அது என்ன பண்ணிட்டு இருக்கு பாருங்களேன்.
தெரியல என்ன வாங்கினது. அட்டைப்பொட்டியில் பார்சல் வந்துச்சு, திரும்ப ரிட்டர்ன் அனுப்பிச்சுட்டுமா உன்னைய.
அமேசான்ல அதை போட்டு விடு ரிட்டன்.
பேக்கிங் சரியில்லை, ப்ராடக்ட் சரியில்லை சொல்லி ஒன்று அனுப்பிட வேண்டியதான் உன்னைய.
நம்ம ஒரு வேலை பார்த்தா அவன் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கான் பாருங்களேன் உள்ள. ஆதி
ஓப்பன் பண்ணி 5 நிமிஷம் கூட இல்லை, உட்காந்துச்சு, செட்டில் ஆயிடுச்சு.
அதோட திங்ஸ் எல்லாம் போட்டுட்டு உள்ள உட்காந்துருக்கு, என்னென்னமோ திங்ஸ்.
அது இங்கே போகிறோம் டேய்.
ஸோ ஃபைனலி வந்து நம்ம வெங்கி ஃபிட் பண்ணியாச்சு சைக்கிளை. சைக்கிள் எப்படி இருக்குன்னு பாருங்க. சைக்கிள் நல்லா இருக்கு. இந்த பெல்லை செட் பண்ணுறதுக்கே அரை மணி நேரம் ஆக்கிட்டாங்க. நல்லா இருக்கு சைக்கிள், நல்லா இருக்கு. உங்க வீட்லயும் கிட்ஸுக்கு வாங்கி தரலாம் இல்லை வெங்கி?
சூப்பராக இருக்கு.
நல்ல குவாலிட்டி பாருங்க. பின்னாடிலாம் வந்து அதுங்க பேஸ்கெட்லாம் வச்சுக்கலாம் இங்கே.
டயருமே சூப்பராக இருக்கு.
டயர் நல்லா இருக்கு.
ப்ளஸ் வந்து சைக்கிள் ஃபுல் வீடியோ உங்களுக்கு தனியாக எடுத்து காமிக்கிறோம் உங்களுக்கு.
நான் உங்களுக்கு சைக்கிள் வந்து நல்லா இருக்கு. பார்த்தீங்கன்னா டயர் சூப்பராக இருக்கு. பின்னாடி வந்து இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட் கொடுத்துருக்காங்க, அதுவும் நல்லா இருக்கு. பெல்லு நம்ம வெங்கி வந்து பெல்லு தான் அடிச்சு காட்டினாங்க. அடிச்சு காட்டு வெங்கி பெல்லை.
ஆனால் அது வந்து
பெல்லும் நல்லா இருக்கு.
ஸ்க்ரூ ஒன்று போட்டால் அது இதாகிடுச்சு.
பெல்லு ப்ளஸ் சீட் பெல்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பேரண்ட்ஸ் ஹேண்டிலும் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. பேரண்ட்ஸ் ஹேண்டிலும் கொடுத்துருக்காங்க இந்த இடத்துல. அதனால் நம்ம வந்து அசிஸ்ட் பண்ண முடியும் பிள்ளைங்களை. ஸோ ஓகே தான்.
பெடல் இருக்கு பாரு.
பெடல் இருக்குது.
பெடல் இருக்கு, கால் வைக்கிறதுக்கு.
அப்புறம் வந்து இது வந்து ஸ்டாண்டு இருக்குது, எல்லாமே இருக்குது. இது ஒரு ஃபுல் வீடியோ, சைக்கிளோட வீடியோ மட்டும் நான் வந்து வீடியோட எண்டில் வந்து கொடுக்குறேன். நல்லா இருக்குது.
ஓகே தான், சூப்பர் தான். டயர்லாமே ஓகே, குவாலிட்டி வந்து okay, fine fine awesome. Aadhi வந்து தூங்கிடுச்சு. நம்ம செட் பண்ணி தருவேன் தருவேன்னு நினச்சிட்டு தூங்கிடுச்சு.
ஆமாம், எவ்வளோ வெயிட் வெயிட் பண்ணி பார்த்துச்சு, தூங்கிடுச்சு.
குதிச்சு குதிச்சு விளாண்டு பெட்ஷீட்லாம் கழிச்சு போட்டு தூங்கிடுச்சு.
எப்படியோ மணி 12:30 ஆயிடுச்சு.
ஆமாம், 12:30 ஆயிடுச்சு.
11 மணிக்கு ஆரம்பிச்சோன்னு நினைக்கிறேன். இது ஆரம்பிக்கிறது ஸ்டார்ட் பண்ணது மணி 12:30 ஆயிடுச்சு. டைம் போனது தெரில. அவனும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்து குப்புற அடிச்சு தூங்கிட்டான் ஆதி வேறு. ஆனால் நல்லா இருந்துச்சு.
ஃபிட் பண்ணியாச்சு. நம்மளே வேறு ஃபிட் பண்ணுறோமா, அதனால அவன் உட்காந்தானா விழுந்துருமோன்ட்டு பார்த்து பார்த்து பண்ணுற மாதிரி இருந்துச்சு.
ஆமாம்,
நான் முன்னாடியே பண்ணிட்டேன். இவங்க தான் வந்து ரீசெக் பண்ணிகிட்டே இருந்தாங்க.
நான் பெல்லுக்காக ட்ரை பண்ணேன், பெல்லு தான் வைக்க முடியல. ரீசெக் எதுக்கு பண்ணுறோன்னா சேஃப்டி முக்கியம் இல்லை குழந்தைக்கு. எங்கேயாச்சும் ஸ்க்ரூக்கு விட்டுருந்துச்சுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? அதான் 1க்கு 2 பார்த்துட்டேன். ஏன்னா இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறனால ஓகே, நாளைக்கு அடுத்து ரோட்டுக்கு தான் போகிறப்போ ஸ்க்ரூக்கு கைட்டிட்டு லூஸாக இருந்துச்சுன்னா அது ஒரு பிரச்சனையாக வரக்கூடாதுன்னு பார்த்தேன். ஆனால் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. உங்கள் வீட்டுக்கு யாருக்காச்சும் கிஃப்ட்டு மாரி ப்ரெசென்ட் பண்ணணும்னு வச்சிங்கன்னா,
இது வந்து பர்த்டே கிஃப்டாக நம்ம ப்ரெசென்ட் பண்ணலாம். இதுவே அவங்க பெரியம்மா தான் உனக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அவங்க பெருமாக்கு thanks சொல்லணும் இந்த இடத்துல கண்டிப்பாக.
ஸோ நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது. ஹைப்பர் ட்ரைசைக்கிள்னு சொல்லிட்டு ஆன்லைனில் கொடுங்க. அங்கே இதில் வாங்கினாங்கன்னு தெரில எனக்கு. நான் வந்து அவங்கள்ட்ட கேட்டுட்டு வாங்கி டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுக்குறேன். வேணும்னா நீங்கள் லிங்க்ல போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா இது அன்ஃபார்ச்சுனேட் இந்த கிஃப்ட். நான் கூட அவங்க கொரியர் வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க,
இது நம்ம வந்து சண்டே போய் வாங்குறதா இருந்தோம் இதை நாங்கள். அதுக்குள்ளே வந்து அவங்களே வந்து சென்ட் பண்ணிட்டாங்க.
அதுக்கு அட்வான்ஸாக பண்ணியிருக்காங்க. இதுதான் ஆதிக்கு அட்வான்ஸ் ஃபஸ்ட்டு கிஃப்ட் இது.
இந்த வருஷம் birthday gift, first birthday gift.
இந்த birthday gift first அவங்க பெருமா கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. பெருமாவும் பெரியப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க.
So upcoming Aadhi birthday வருது. ஸோ வீடியோ பார்க்குறவங்களாம் அவனுக்கு விஷ் பண்ணுங்க அவனோட குட் ஹெல்த்துக்காக.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஸோ பர்த்டே வீடியோ நான் அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு.
ஸோ எப்படின்னே இதெல்லாம் 2 வருஷம் ஆயிடுச்சு ஆதி பிறந்து. அதுவே ஒரு பெரிய சர்ப்ரைஸ்.
டைம் போனது தெரியல, ஓடிடுச்சு அப்படியே.
அப்படியே ஓடிடுச்சு ஃபாஸ்ட்டாக. அதுவும் 2025 ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு. ஜூலை மந்தே வந்துருச்சு.
ஜூலை மட்டும் முடிய போகுது இன்னும் கொஞ்ச நாளில்.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னும் ஆல்மோஸ்ட் இன்னும் 10 டேஸ் தான். அதுக்கப்புறம் அப்படியே இந்த வருஷம் ஃபுல்லாக ஓடிட்டு போகல ஃபஸ்ட்டாக. ஸோ இதுமாரி நிறையா வீடியோஸ் தான் உங்களை அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இதோட வந்து இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். Because வந்து நைட்டு டைம் ஆயிடுச்சு, 12:30.
ஆமாம், ஆல்மோஸ்ட் டைம் ஆயிடுச்சு.
ஸோ இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நெக்ஸ்ட் பார்க்கலாம். Until then bye from Venky Sara. ஒரு முக்கியமான விஷயம் வந்து நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் எங்களுக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும், மோட்டிவேஷனாக இருக்கும், எப்படி வேணாலும் சொல்லலாம்.
இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஆமாம்,
ஸோ ஓகே, இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.
tata, bye bye.